சார், இன்னைக்கு ஒரு செய்தி, உடல் பருமன் எடை அதிகரிப்பு இருக்கிறதுனால கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்காரு. தற்போதைய காலகட்டங்களில் இளைஞர்களுக்கு இந்த உடல் எடை அதிகரிப்பதற்கான அந்த காரணம் என்ன, என்ன மாதிரியான அவங்க ஒரு வழிமுறையை அவங்க பின்பற்றணும் சார்?
இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் கோவிடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்மு, உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எல்லோரும் கோவிட் வேக்சின் போடுறதுன்னு இந்த மாதிரி விதமான தவறான தகவல் தான் நிறையா இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் வந்து காலையில் 6-7 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. அன்னியிலேருந்து ஆரம்பித்து 7, 8, 11 மணி நைட்டு, சம்டைம்ஸ் வந்து மிட் நைட் கூட வேலை செய்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சுத்தமாக நேரம் இல்லை. உடல் பயிற்சின்றதே இப்போ வந்து எங்கேயுமே நம்ம கேட்க முடியல. எப்போ கேட்டாலும் டைம் சரியில்லை, டைம் பத்தலை அப்படின்றத சொல்கிறாங்க. இது மாத்திரம் இல்லாமல் சாப்பாடுக்கு இப்போ ஏகப்பட்ட ஆப் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து வந்து ஊட்டி விடுறதுக்கு மாத்திரம்தான் ஆப் இல்லையே தவிர மீதி எல்லாத்துக்குமே இப்போ ஆப் வந்துருச்சு. அதனால் என்னென்னா அவைலபிலிட்டி ஆஃப் ஃபுட் எப்போ தேவைப்பட்டாலும் நம்ம வந்து இந்த நொறுக்கு தீனிகளோ இல்லாட்டி தின்பண்டங்களோ எதுனாலும் உடனே உடனே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் உடற்பயிற்சியும் பண்ணலை, அதே நேரத்தில் நீங்கள் வந்து சுத்தமாக வந்து எந்த விதமான சாப்பாடு கண்ட்ரோலும் இல்லாமல் இருக்கும்போது உடல் பருவம் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி நைட் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க தான் அதிகமான ஆளுங்களாக இருக்காங்க. குறிப்பாக வந்து ஐடியில் வேலை செய்கிற மக்கள் தான் ஜாஸ்தி. அவங்களுக்கு வந்து இந்த நைட் ஷிஃப்ட்டில் நம்ம வேலை செய்யும் போது என்ன ஆகும்னா அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடுது. அது பெண்களாகவும் இருக்கட்டும் ஆண்களாகவும் இருக்கட்டும். இதனாலேயே உடல் எடை கூடுகிறது. ஸோ இதனால் வந்து பலவிதமான காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு காலகட்டத்தில் அதே அபாயகரமாக வந்து நிற்கிது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து ஷார்ட்கட்லேயே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் என்னென்னா வந்து விதவிதமான டிப்ஸும் விதவிதமான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க எல்லாருக்கும் என்ன ஒன்று புரியலன்னா, தொடர்ந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஷார்ட்கட்டே கிடையாது. இது வந்து ஒரு ஹேபிட்டாக மாறணும். இப்போ எப்படி காலையில் எந்திரிச்சு குளிக்கிறீங்க, பல்லு விளக்குறீங்க, சாமி கும்பிட்றீங்க, வேலைக்கு போகிறீங்களா, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலங்காத்தால் எந்திரிச்சு அந்த எக்ஸசைஸ் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 45 நிமிஷமாவது கட்டாயம் உடல் பயிற்சி பண்ணணும். அதே மாதிரி சாப்பாடு விஷயத்துலேயும் இது தனியான இப்போ வந்து பேலியோ டயட் இருக்குது, கீட்டோ டயட் இருக்குது, இப்போ மோனோஜெனிக் டயட்டுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கரேலா ஜூஸ் குடிக்கிறாங்க, ஏபிசி ஜூஸ் குடிக்கிறாங்க. இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் உங்களால் பண்ணக்கூடிய விஷயமா இருக்காது. ஃபஸ்ட்டு உடல் எடை குறைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் இதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும், அது திருப்பி அவங்களால பண்ண முடியல. ஸோ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு டெய்லி டெய்லி உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயத்த பண்ணணும். எல்லாராலையும் ஒரே நாளில் 1 மணி நேரம் நடக்க முடியுமான்னு கேட்டால் நடக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக அதை 10 நிமிஷம் டெய்லி நடக்கிறத பாருங்கள். அதே மாதிரி சில பேருங்களுக்கு டைமே இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்கள் வேலையிலேயே நீங்கள் வந்து இந்த உடல் பயிற்சியை இன்கார்பரேட் பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்னா, இப்போ ஒரு ஸ்டேஷனில் இறங்கி நடந்து போகிறீங்கன்னா 2 ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வண்டியை விட்டு நடந்து போங்க. திருப்பி 2 ஸ்டேஷன் முடிச்சுட்டு திருப்பி நடந்து வாங்க. அதே மாதிரி படியில் நீங்கள் ஏறும் போது ஒரு 10 நிமிஷம் மேலேயும் கீழேயும் லஞ்ச் டைமுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏறலாம். வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களோட அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்லேயோ இல்லாட்டி உங்களோட ஐடி பார்க்குள்ளேயே சுற்றி வரலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 10,000 ஸ்டெப்ஸ் டெய்லி வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட எக்ஸசைஸை அன்னைக்கான எக்ஸசைஸ் பூர்த்தி ஆகும். சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எது சாப்பிட்டா நமக்கு உடல் எடை கூடும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐஸ்கிரீம், சீஸ் பீஸா, அதே மாதிரி பஜ்ஜி, போண்டா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியும். அதை வந்து எடுத்துக்கவே கொள்ளக்கூடாது அப்படின்றது கிடையாது. அளவுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். You be conscious on what you eat. அதாவது என்ன சாப்பிட்றோன்றதை பார்த்து பார்த்து நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தாலே நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே 5-10% உங்கள் உடல் எடை நார்மலாக குறைந்து விடும். இது இல்லாமல் வேறு ஏதாவது வியாதி இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு உடல் எடை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வியாதி உங்களுக்கு தொடர்ந்து இருந்தால் அதை நீங்கள் மருத்துவரிடம் அணுகி அதுக்கான வைத்தியத்தை பார்த்துக்கொள்ளணும். இன்றைக்கி வந்து நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது, சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட். இப்போ மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ எலன் மஸ்க் சொல்லியிருப்பார், ஒரு ஊசி ஒசாம்பிக் அப்படின்னு போடுறது, இல்லை வெகோவி, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய வெயிட்டு குறையுது. இப்போ புது புது மருந்தெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் சேஃப்டி செக் பண்ணி அந்த மாதிரி கொடுக்குறோம். ஸோ அது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கணும், அதுக்கு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது, அவங்களுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதே அறுவை சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா 2 விதமான சர்ஜரிஸ் இருக்குது. ஒன்று வந்து லைப்போசெக்ஷன். இந்த லைப்போசெக்ஷன் என்னென்னா குறிப்பாக ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்து மாத்திரம் கொழுப்பை நீக்கிறது. இப்போ வந்து 150 160 கிலோ இருந்தாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து மாத்திரம் கொழுப்பை நீக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே நீங்கள் ஜிம்முக்கு போய் வெயிட்டெல்லாம் குறைச்சிட்டீங்க, தொடப்பகுதியில் மாத்திரமாகும், இல்லாட்டி இந்த லவ் ஹேண்டில்ஸோ, இல்லாட்டி வயிற்று பகுதி மாத்திரம் இருக்கீங்க, இல்லை இந்த கை அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு லைப்போசெக்ஷன் ஒரு முறை இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபேட்டை வந்து லிக்விஃபை பண்ணி ஒரு சக்ஷன் போட்டு அந்த ஃபேட்டை வரைக்கும் எடுத்துடுறாங்க. ஸோ இது ஒரு முறை.
இன்னொரு முறை பொதுவாக நான் அது வந்து கடைப்பிடிக்க வேண்டியது 150 கிலோ இருக்கிறவங்க இல்லாட்டி 40க்கும் BMI மேற்பட்டவர்களுக்கு இந்த முறையை கடைப்பிடிக்கணும். அதில் வந்து ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து கேஸ்ட்ரிக் ஸ்லீவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எண்டோஸ்கோபிக் மூலயமா அந்த வயிறு வந்து 2000 லிட்டர் பிடிக்கக்கூடிய வயிறை சின்னதாக வச்சு தச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ 4 இட்லியோ 10 இட்லி சாப்பிட்ற இடத்துல நீங்கள் ஒரு இட்லி 1.5 இட்லி தான் சாப்பிட்ற மாதிரி வரும். ஆட்டோமேட்டிக்காக ஓவரால் பாடியில் குறையும். இன்னொன்று வந்து கேஸ்ட்ரிக் பைபாஸ், அதாவது வயிறையே பைபாஸ் பண்ணி சின்னதாக்கி அதை டைரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாக்கு அதுக்கப்புறம் கீழே இன்டெஸ்டைன் வழியாக கீழே இறங்குறது தான் மற்ற ஒரு சிகிச்சை. ஸோ இது ரெண்டு தான் பேசிக்கலாக பேரியாட்டிக் சர்ஜரிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த பேரியாட்டிக் சர்ஜரியில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 150, 100, 130, 140 கிலோலாம் இருந்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு 30 to 40 kilos குறையறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ரெண்டாவது, நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அது வந்து பர்மனெண்ட்டாகவே நீங்கள் நான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக மாறுறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் நிறைய நிறைய இந்த மாதிரி வந்து ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ். இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்கள் முட்டி ரெண்டும் வீங்கி போயிடுது, உங்கள் கார்டியாக் ரிஸ்க்கு அதிகமாகிடுது, எப்போ வேணால் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரிஸ்க்கு கம்மியாகுது. ஒரு காலத்தில் பேரியாட்டிக் சர்ஜரினாலே அது மோசமாக நடக்கும் அந்த மாதிரி இருந்தது போய் இன்றைக்கு பேரியாட்டிக் சர்ஜரி ரொம்ப ரிஃபைன்டு ப்ராசஸாக ஆல்மோஸ்ட் 98% சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கேயும் இங்கேயும் ஒரு சில விஷயங்கள்னாலேயோ இல்லாட்டி ஆல்ரெடி ஏதாவது உடல்நிலையில் பிரச்சனை இருக்கோ இல்லை அந்த மாதிரி அனஸ்தீஷியாவில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததோ, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தெலுங்கு செட்டியார்ஸ் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விதமான ஸ்கோலின் டெஃபிஷியன்சி இருக்கும். அவங்களுக்கு அனஸ்தீஷியா கொடுக்கும் போது அவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டோ இல்லை ஆல்ரெடி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, காலில் கிளாட் இருக்குது அப்படின்னும் போது அனஸ்தீஷியா கொடுக்கும்போது சடனாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பொதுவாக இந்த சர்ஜரியில் கிட்டத்தட்ட 90 to 98% success rate தான். நிறைய நடிகர் நடிகைகள், பெரிய பெரிய ஆட்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இவங்க எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து பொதுவாக உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு அவங்கள கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் வந்து பேரியாட்டிக் சர்ஜரினாலே தப்பான விஷயங்கள் கிடையாது. சில பேருங்களுக்கு அதுதான் பர்மனெண்ட்டான வெயிட் லாஸும் திருப்பி எடை கூடாமல் இருக்கிறதுக்கான ஒரே விதமான வைத்தியம்.